கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாச்சலா, நைந்தழிக்கணியான் நல்நிலை பதத்தில் நாடியிற் கொள்ளனம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. எல்லாரும் எப்படி இருக்கேள்? நான் அப்பா அனுகிரகத்தினால ஓடின்னு இருக்கேன். இன்றைக்கி பகவான் ரமண மகரிஷி திருவண்ணாமலைக்கு வந்த அட்வென்ட் டே. இந்த நாளில் தான் வந்து எயிட்டீன் நைன்ட்டி சிக்ஸில் வந்து பகவான் திருவண்ணாமலைக்கு வரார். அந்த ஒரு ஜேர்னியே ரொம்ப ஒரு அற்புதமான யாத்திரை. மதுரையிலேருந்து பகவான் திருவண்ணாமலை வந்ததே அப்பாவோட லீலை. ரெண்டு நாள் எடுத்துக்கிறார் பகவான். ஆகஸ்ட் தேர்ட்டி வந்து கிராமர் அசைன்மெண்ட் எழுதின்னு இருக்கும் பொழுதும் நாகசுவாமி இருக்கார். நாகசுவாமி வரார். அப்போ வந்து கிராமர் அசைன்மெண்ட்டை ஒழுங்காக எழுதாமல் பகவான் எங்கேயோ வெறிச்சு ஆகாயத்தை பார்த்துன்னு உட்காண்டிருக்கார். பிரம்மனிஷ்டையில் இருக்கார் அவர். ஆக்சுவலாக அந்த ஸ்திதி தெரியாமல் நாகசுவாமி வந்து பகவானை கடிஞ்சுக்கிறார். இந்த மாதிரி இருக்கிறவனுக்கு of what use is all this அப்படின்னு கேட்குறார். இதெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் தியானத்தில் இருக்கிறவனுக்கு அப்படின்னு சொல்லி அவர் பிரதர் கோச்சுக்கிறார். பகவானுக்கு உடனே அன்னைக்கு என்னமோ பரமேஸ்வர சங்கல்பம் பட்டுன்னு அது வந்து உள்ளே போயிடுத்து. ஆமாம், இதுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். லெட்டர் எழுதுகிறார். இது நல்ல காரியத்திற்காக, தமிழில் தான் எழுதுகிறார். இது நல்ல காரியத்திற்காக அப்பாவை தேடி புறப்பட்டு விட்டது. இதை தேடுவதற்கு பணம் செலவழிக்க வேண்டாம், உன் காலேஜ் ஃபீஸ் கட்டப்படவில்லை அப்படின்னு சொல்லி பாக்கியை வச்சுட்டு அவர் பழைய ஓல்டு அட்லஸ் மேப்பில் பார்த்த அந்த திருவண்ணாமலைக்குரிய ரூட் அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பணத்தை எடுத்துகிட்டு கிளம்புறார் பகவான் மதுரை ஸ்டேஷனுக்கு. பகவான் எப்படி போகணும் நினச்சார் அப்படின்னாக்க, டைரக்ட் ட்ரெயின் கிடையாது, விழுப்புரம் போயிட்டு மாறணும் அப்படின்னு ஒரு திண்டிவனம் போய் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் நினச்சிட்டு போகிறார். போயிட்டு அந்த ஸ்டேஷன் ட்ரெயினில் உட்காந்துட்டு இருக்கும்பொழுதே வந்து அந்த ஒரு மௌலி, ஒரு முஸ்லீம் மௌலி வந்து பகவான்கிட்ட பேச்சு கொடுக்கும்பொழுது அவர் சொல்கிறார், விழுப்புரத்துலேருந்து டைரக்ட் லைன் இப்போ திருவண்ணாமலைக்கு இருக்குது, திண்டிவனம்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த மௌலி சொல்கிறார். பகவான் உடனே விழுப்புரமில் வந்து இறங்கிடுறார். இறங்கி இறங்கிட்டோ அங்கேருந்து வந்து திருவண்ணாமலைக்கு வரையும் பகவான் கால்குலேட் பண்ணதுக்கு பணம் இல்லை. அதனால் மாம்பழப்பட்டுக்கு வந்து ஒரு டிக்கெட் வாங்குறார். அதுக்கு முன்னாடி என்ன நடக்கிறதுனா, விழுப்புரத்தில் பகவான் பசியாக இருக்கும் பொழுதோ ஒரு கடைக்கு போகிறார். கடைக்கு போகும்பொழுது வந்து அந்த கடையில் வந்து அந்த ஓனர் வந்து பகவானோட தேஜஸை பார்த்துட்டு ஃப்ரீயாக வந்து லஞ்சை கொடுக்குறாரு. பகவான் பணம் கொடுக்குறார், வேண்டான்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறம் பகவான் வந்துட்டு அவளுக்கெல்லாம் பெரிய புண்ணியம் அது ஆக்சுவலி. ஏன்னா ஒரு பிரம்மஞானிக்கு இந்த மாதிரி சாதம் போடுறது அப்படிங்கிறது எத்தனையோ ஜென்ம கோடி ஜென்ம கிருதம் பாவம் ஸ்மரணேன வினஷத்தின்னு அவளுக்கு போயிருக்கும் அத்தனையும். ஏன்னா ஒவ்வொரு அன்னமும் சிவலிங்கத்துக்கு சமம். அப்போது வந்து பகவான் வந்து சாப்பிட்டுட்டு விழுப்புரத்துலேருந்து ஃபுல்லாக திருவண்ணாமலைக்கு டிக்கெட் வாங்க முடியாதுங்கிறதுனால மாம்பழப்பட்டு ஸ்டேஷன் வரையும் தான் அவருக்கு பணம் இருக்குது, அதை வாங்கிக்கிறார். மாம்பழப்பட்டில் இறங்கிட்டு வந்து அங்கேருந்து வந்து திருக்கோவிலூர் வழியாக வந்து திருவண்ணாமலைக்கு நடந்தே போனோம் முப்பது மைல். அதனால் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு ரொம்ப கலந் களைச்சி போய் திருக்கோவிலூர் வரும்போது முதல்ல அரையநல்லூர் டெம்பிளில் போய் தரிசனம் பண்ணுறார். அங்கேருந்து வந்து திருவண்ணாமலையோட மலையை தரிசனம் பண்ணலாம், அப்பாவை தரிசனம் பண்ணுறார். அந்த மலையை தான் வந்து திருஞான சம்பந்தரும் ஞானத்திரள் அப்படின்னு நம்ம அப்பாவை அருணாச்சலத்தை வந்து அந்த அரையநல்லூர் கோவில்லேருந்து தான் பாடியிருக்கார் தேவாரத்தில். அந்த தரிசனம் முடிச்சுட்டு பகவான் வந்து அங்கேருந்து வந்து வீரட்டேஸ்வரர் டெம்பிளுக்கு போகிறார். அங்கே போயிட்டு வந்து சாப்பிட ஏதாவது கொடுங்கோ அப்படின்னு, ஏன்னா ஞானியுமே வந்து இப்படி கை தட்டுவான் அப்படின்னு சொல்லுவாள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கார், ரம ரமண பகவானே திருவண்ணாமலையில் வந்து ஒவ்வொரு ஆற்றுலையும் போய் இப்படி கை தட்டுவா அப்படின்னு. அது என்னென்னா ஞானிக்கும் பிராணாக்னி இருக்குது. இந்த பிராணசக்தியை வந்து அம்பாள், அது வந்து பிரகிருதி ஸ்வபாவம். இப்போ நம்ம வந்து பிறந்துட்டோம் அப்படின்னாக்க எதை வேணாலும் துறக்கலாம், எனக்கு அன்னம் கொடுங்கோ அப்படிங்கிறத வந்து துறக்க முடியாது. ஸோ பகவான் வந்து கை தட்டுறார். அந்த பரிபக்குவ நிலையில் இருக்கிறவா அதை கூட அவள் கேட்கல, கை தட்டுறார். இதே மாதிரி தான் வந்து பட்டினத்தடிகள் நான் அன்றைக்கி சொன்னேனே, ஒரு கோவிலில் வந்து அந்த கூழ் வந்தது, அந்த எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஆகாரம் கொடுங்கோ அப்படின்னு. ஏன்னா அது அவள் ஞானி ஆசையில் கேட்கல, அதை அவளோட வயத்தில் பிராணாக்னி இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொருத்தரோட வயத்துலேயும் பிராணாக்னி இருக்கு இல்லையா? டயபெட்டிஸ் இருந்தாலும் ஏன் பசிக்கும், பிராணாக்னி இருக்குது ஆக்சுவலி. இப்போ அடுத்த நாள் போக போகிறோம்னு தெரிஞ்சால் கூட இன்றைக்கி பசிக்கும். இந்த பசியை வந்து எந்த உணர்ச்சியும் பசியால் பத்தும் மறந்து போகும் அப்படின்னு ஔவை சொன்னது அதனால தான். அதனால் பகவான் வந்து அந்த பிரகிருதி சுபாவத்தில் பிராணாக்னியை வயத்தில் வச்சுன்னு இருக்கிறதுனால, அதுவும் ஒரு ஞானிக்கு பிராணாக்னி, இந்த விஸ்வமே பிராணாக்னி, அதை வயிற்றுல வச்சுன்னு இருக்கிறதுனால பகவான் வந்து அகம் வைஸ்வானரோ பூத்வா அப்படின்னு பகவான் சாப்பிட்டா வைஸ்வானரனே சாப்பிட்டா மாதிரி, அதாவது பரமாத்மாவே சாப்பிட்டா மாதிரி அவர் கேட்குறார். அந்த குருக்களோ அவ யாரோ மறுத்துடுறா. ஆனால் அந்த கோவிலில் நாதஸ்வரம் மேளம் வாசிப்பாரா, அவர் வந்து என்னோட ஷேர், ஏன்னா அங்கெல்லாம் பங்கு இருக்கும், சாயரக்ஷ இதெல்லாம் டெய்லி இந்த மேளம் வாசிக்கிறவா நாதஸ்வரம், அவளுக்கெல்லாம் வந்து அங்கே சிவன் கோவிலில் நிஜமாக படி அளப்பார் சுவாமி. அது அவள் வந்து அந்த ப்ரொசீட்ஸ்லேருந்து அவள் கொடுப்பா. அப்போ அவர் வந்து இதை பகவான்கிட்ட கொடுத்துருங்க என்னோட ஷேரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவரோட பகவானோட தேஜஸை பார்த்துட்டு சொல்கிறார். பகவான் அதை வாங்கி சாப்பிட்றார். அதுக்கப்புறம் கால் போன போக்கில் போகும்போது முத்துகிருஷ்ண பாகவதர் ஆற்றுக்கு போகிறார். அங்கே போயிட்டு வந்து தன்னோட தோடை வச்சுட்டு என் ரூட்டில் திருப்பியும் ஜேர்னிக்கு வந்து, ஏன்னா ரொம்ப கலப்பாக இருக்கிறதுனால ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை போகிறதுக்கு அந்த பதினாறு அணாவோ நாலு அணா, அதாவது வந்து அடகு தான் வைக்கிறார், விற்கலை. அதனால் பகவான்கிட்ட வந்து அவர் அட்ரஸ் எழுதி கொடுத்து, நீங்கள் எப்போவா இருந்தாலும் நீங்கள் நாலு அணாவை கொடுத்துட்டு இந்த தோடை மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். பகவான் மனசில் இது இனிமேல் எனக்கு தேவைப்படாதுன்னு நினச்சிக்கிறார். அந்த மாமி வந்து பக்ஷணம் நிறையா பண்ணித்தரா பகவானுக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தேர்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட். அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்து விடுவிடுன்னு வரார் பகவான். வந்ததுக்கப்புறம் வந்து அந்த பக்ஷண பையே, அதுக்கப்புறம் தன்னோட பிரம்மோபதேசம், ஏன்னா பிரம்மஞானி ஆயிட்டார், பிரம்மோபதேசம் எல்லாத்தையும் துறந்துடுறார் பகவான். ஃபார்மலாக பகவான் இனிஷியேஷன் பண்ணிக்கல, ஏன்னா அவர் அத்தியாசிரமி, சந்நியாசன் அப்படிங்கிறதையே தாண்டி இருக்கிற சுகபிரம்மம் மாதிரி. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து கௌபீனம் கூட இல்லாமல் எல்லாத்தையும் துறந்து அதுக்கப்புறம் தான் பக்தர்கள் தான் அவரை கௌபீனமே வந்து போட வச்சா அப்படின்னு டேவிட் காட்மேன் வந்து ஒரு இதில் சொல்லியிருக்கார். ஏன்னா அந்த பிரிட்டிஷோட இந்த இதில் பயந்துட்டு சுகபிரம்ம மாதிரியே தான் இருந்திருக்கார் பகவான். நம்ம வந்து இந்த காலத்தில் அதனால தான் மகாபெரிவா சொல்கிறார், பெரிய பிரத்யக்ஷமான நம்ம கேட்டிருக்கோம் சுகபிரம்மம், ஜடபரதர், சனத்குமாரர்கள்லாம் நம்ம வாழுற காலத்தில் ரமண சுவாமிகள் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டில் இருக்கார் அப்படின்னு நூற்றுக்கு நூறு உண்மை அது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த மேட்டட் லாக்ஸ் நிறைய தலைமுடி அப்படியே வந்துட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது ஒரு பார்பர் ஷேவ் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறார். ஷேவ் பண்ணிக்கிறார் பகவான். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது தானாகவே மழை வர்ஷிக்கிறது. ஏன்னா பகவான் குளிக்கணும்னு கூட தோணல, மழை வர்ஷிக்கிறது. போயிட்டு அந்த கர்ப்ப கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருக்கிற லிங்கத்தை வந்து அப்பா உன் கமாண்ட் படி நான் வந்துட்டேன், இனிமே நின் செயல் என் செயல் அப்படின்னு ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கர்ப்ப கிரகத்தில் போய் எல்லா கதவும் திறந்திருக்கு, ஒரு குருக்களும் இல்லை, இவர் போய் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் மூல சன்னதிக்கு போனதே கிடையாது பகவான். ஒரு தடவை தான் அந்த இனிஷியேஷன். அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பத்தலையினார் டெம்பிள், சுப்பிரமணியர் கோவில், பாதாளலிங்கம் அதில் எல்லாம் இருக்கார். பூச்சியெல்லாம் பாதாளலிங்கத்தில் கடிச்சு அப்படியே உறிஞ்சி அட்டைப்பூச்சியெல்லாம் உறிஞ்சி ஒரே ரத்தமாகி அப்போ தான் வந்து அருணாச்சல முதலியாரும் சேஷாத்ரி சுவாமிகளும் தான், இல்லை இது அருணாச்சல முதலியாருங்கிறேனே, வெங்கடாச்சல முதலியார், வெங்கடாச்சல முதலியாரும் சேஷாத்ரி சுவாமிகளும் தான் வந்து அவரை வந்து வெளியில் அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு வந்துடும். அப்படியே பிச்சு எடுக்கவே முடியல, உடம்பே அவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குது. பராசக்தி தான் அவரை வந்து உயிர்ப்பித்து வச்சுட்டு இருந்திருக்கா. அதை சொல்லுவார் ராமகிருஷ்ண பரமஹம்சர், இருபத்தி ஒரு நாள் ஒரு யோகி அப்படி இருந்தான் அப்படின்னா அவன் வந்து பிரம்மத்தோடையே கலந்துருவானு. அது மாதிரி ஒன்று நடந்திருக்குமோ என்னமோ. அதுக்குள்ளே பராசக்தியே வந்து மீட்டு, சேஷாத்ரி தானே காமாட்சி, சேஷாத்ரி சுவாமிகள் தானே, அதனால் கம்பத்தலைனார் டெம்பிளில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே மீனாட்சி அம்மாள் அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து பகவானுக்கு சீக்கா பொடி என்ன இதெல்லாம் தடவி விடுறா. அப்போ தான் வந்து பகவான் கை தட்டுவார் ஒவ்வொரு ஆகமா. ஒரு தடவை ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு போவார், இன்னொரு தடவை அடுத்த ஸ்ட்ரீட்டுக்கு போவார். அப்புறம் தான் வந்து முத முதல்ல உந்ததி நாயனார் அப்படிங்கிறத தான் பகவானுக்கு சேவை பண்ணுறதுக்கு வந்தார் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து பழனிசுவாமி வந்தார். பழனிசுவாமி வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப எல்லாரும் தொல்லை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மேங்கோ க்ரோ ஒரு மாந்தோப்பு இருக்கும், அது பக்கத்தில் வந்து இருக்கார். அங்கே தான் வந்து பகவானோட அங்கிள் நெல்லையப்பர் நெல்லையப்ப ஐயர் வந்து பகவானை சந்திக்கிறார். அதுவும் அந்த மேங்கோ தோப்பு சொந்தக்காரர் வந்து உள்ளே விடலை. அப்போ நெல்லையப்பர் ஐயர் வந்திருக்கேன், மாமா வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு நோட் கொடுத்து உள்ளே இதை கொடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார், மருமான் தான் அப்படின்ட்டு. அப்போ வந்து அதை உள்ளே கொடுத்த உடனே பகவான் சைகை காமிக்கிறார். வந்த உடனே நெல்லையப்ப ஐயர் பார்த்த உடனே சாஷ்டாங்கமாக விழுந்துடுறார். ஏன்னா பழைய மருமா மாதிரிலாம் தெரியல, இது யாரோ மாதிரி இருக்குது. அந்த கண்ணில் அந்த தேஜஸ் தெரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் வேளச்சேரி மணி ஐயர், பகவானோட ஸ்கூல் ஃப்ரெண்டு, அவெல்லாம் ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கல் பீப்புள், ஸ்டவுட்டாக இருப்பா, ப்ராக்டிக்கலாக. அதெல்லாம் நான் தான் அவனை கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பார்க்குறா. ஆனால் வந்து யாராலையுமே வந்து பகவானை வ வரவாலாம் முதல்ல ஒன்று நினச்சின்னு வரா, அந்த சன்னதி விசேஷத்தில் அப்படியே நமஸ்காரம் பண்ணிடுறா. இதில் முக்கியமாக என்ன சொல்லணும்னா, மதர் அழகம்மாள் வந்து பகவான்கிட்ட வந்து பவளக்குன்றில் உபதேசம் வாங்கிக்கிறா. ஆற்றுக்கு வான்னு சொல்லும்போது அழறா. அப்புறம் வந்து இன்னொரு அக்கேஷன்லையா அதே அக்கேஷன்லையான்னு தெரில, நாகசுந்தரம்க்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு அந்த குழந்தை தான் டிஎன் வெங்கட்ராமன் ஐயர். பிற்காலத்தில் ரமணானந்த சரஸ்வதி அப்படின்னு டூ தௌசண்ட் செவன் வரையும் வாழ்ந்தவர். அடுத்த அவரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெங்கட்டு மாமா அப்படின்னு கூப்பிடுவா அவரை. அவரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் இன் டீட்டெயில் பார்க்கலாம். என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு வீடியோலையும் இது என்ன எமோஷ்னலாக இருக்குது, இது என்ன பண்ணிட்டு இருக்கேள் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. எமோஷ்னலாக தான் இருக்குது. அருணாச்சலம் அது பெருமைக்கின்னு இல்லை, அது திருவள்ளுவர் சொல்வார், உலகத்தோடு ஒட்டவழகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு. அதனால் உலகத்தீரே அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு ஆழ்வார் பாடினாரு, அந்த மாதிரி ட்ராக்குக்கு இந்த அழுகையெல்லாம் ஏற்று வராது, இந்த எமோஷன்லாம். ஆனாலும் நமக்கு அருணாச்சலத்துக்காக அழுறேன்னா இது எதுக்காக இந்த அழுகை வருது, இல்லை ஜஸ்ட் ஒரு எமோஷனாக, ஹியூமன் எமோஷனாக ஃபீலிங்காக என்னென்னலாம் தெரியல சார். என்னமோ நடந்துன்னு இருக்கு சார், அவ்வளோதான். அது ஒன்றும் ஞானியாக போனாலும் கஷ்டம் கிடையாது சார், இல்லை உலகத்தோடு வாழ்ந்தாலும் கஷ்டம் கிடையாது. ரெண்டு பேரையுமே உலகம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி புரிஞ்சுக்கும். இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் இந்த சாதகன்னு ஒரு நிலையில் நம்ம இந்த ஜென்மாவில் நம்ம இருக்கோம் பாருங்க, அது ரொம்ப கஷ்டம். முமுக்ஷு கூட தீவிர சாதகனாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆசையும் விட முடியல. இன்னும் not at there not at Nisargadatta Maharaj தான் சொல்லுவார், நீ இதையும் ஃபுல்லாக விடலை அதையும் ஃபுல்லாக பிடிச்சிக்கல, அந்த நடுவில் அப்படி தான் கொஞ்சம் அந்த ஒரு அதை அப்பா தான் கரை சேர்க்கணும். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. லாபமே கபர லாபமே நூற்று லாபமே நூற்று அருணாச்சலா மறுபடி சொல்லி வந்தன்படியில் வருந்திரும் தலைவிதி அருணாச்சலா என்போலும் தீனர் என்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.